திருக்கார்த்திகை தீபம் அருணாச்சல புராணத்திலே நந்திதேவர் மார்க்கண்டேயருக்கு உரைத்த கிரிவல முறை. பிரதட்சணம் செய்யக்கூடிய அன்றைய தினம் பெண்களை கனவிலும் நினையாமல் பிரம்மச்சரியம் அனுஷ்டித்து நீரிலே ஸ்நானம் செய்து சுத்தமான ஆடை உடுத்தி கொண்டு விபூதி அணிந்து அவ்விடத்திலே நம்மால் முடிந்த தானம் நாம் கொடுக்க வேண்டும். நாம் ஒருவரிடமும் தானம் வாங்காமல் வலம் வர வேண்டும். மலையை சுற்றி இருக்கிற தேவர்களை வணங்கி அங்கத்திலே ஆண்கள் சட்டையும் போர்வையும் நீக்கி மேல் சட்டை அணியாமல் குடை பிடித்து கொள்ளாமல் கால்களுக்கு செருப்பு போட்டு கொள்ளாமல் பயமும் கோபமும் சோகமும் நீங்கி குதிரை யானை போன்ற வாகனங்களில் செல்லாமல், அந்த காலத்துக்கு அவர் எப்படி போட்டிருக்கார், share auto, two wheeler, car இப்படி நாம் பயன்படுத்தி கொண்டு கிரிவலம் வரக்கூடாது, நடந்து தான் வர வேண்டும். வழியிலே தாம்பூலம் தரிக்காமல் போஜனத்தையும் வெறுத்து, வழியில் உணவு ஸ்நாக்ஸு எதுவுமே எடுத்துக்கொள்ளக்கூடாது. கைகளை வீசிக்கொண்டு போகாமல் சிரத்தின் மேல் கையை வைத்து கூப்பிக்கொண்டு எடுத்து வைக்கிற காலடி சத்தம் காதில் கேட்காமல் மெல்ல நடந்து போனோமா. என்ன சொல்றார்? அரச மாதர்கள் 10 மாத கர்ப்பவதியாக இருந்து நடப்பது போல் நடக்க வேண்டும் அப்படிங்கிறார். அரச மாதர்களுக்கு ரொம்ப நடந்து பழக்கம் இருக்காது. அப்போ அவங்க ஏற்கனவே பொறுமையாக தான் நடந்து கொள்வார்கள். அவங்க இன்னும் 10 மாத கர்ப்பவதியாக இருந்தால் அந்த அரச மாதா எப்படி நடப்பாலோ அப்படி நடந்து போக வேணும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் கிரிவலம் வரும்போது கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தீங்கன்னா ஒரு மினி மராத்தானில் ஓடுற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி போகக்கூடாதுங்கிறார். மலையை 8 திக்கிலும் வணங்கி மலைவலம் வரும் சித்தர்களையும் தேவர்களையும் மனதினாலே வணங்க வேண்டும். அந்த மலையை பொன் போல, ஸ்படிகம் போல, ரத்தினம் போல நினைந்து மௌனமாய் நடக்க வேண்டும். பஞ்சாட்சரம் அல்லது சிவ துதிகளை பாடிக்கொண்டோ அல்லது கேட்டுக்கொண்டோ அஷ்டலிங்கங்களையும் பணிந்து வணங்க வேண்டும். ஊர் கதை, அக்கம் பக்கத்து வீட்டு கதை, சீரியல் கதை, சினிமா கதை, பிக் பாஸ் கதைகளெல்லாம் பேசிக்கிட்டு போகக்கூடாது. வலம் நிறைவடைந்த பின்னர் திருக்கோவிலுக்கு சென்று சுவாமி அம்பாளை வணங்கி அதன் பிறகுதான் பாலோ பழமோ சுத்தமான சைவ அன்னமோ உண்டு நிறைவு செய்பவர்களுக்கு மகத்தான பலன்களை கொடுக்கிறார் சுவாமியும் அம்பாளும். ஞாயிற்றுக்கிழமை வலம் வருகிற போது சிவப்பதத்திற்கு அதிபதிகளாக ஆகிறார்கள். திங்கட்கிழமை வலம் வந்தோம்னா இந்திரன் போல 7 உலகத்தையும் ஆண்டு சிவசாரூபியம் அடைகிறார்கள். செவ்வாய்க்கிழமை வலம் வருகிற போது கடன் தரித்திரம் நீங்கும், 7 பிறப்பும் நீங்கும். புதன்கிழமை வலம் வருகிற போது 64 கலைகளும் தெரிந்து முக்தி நெருங்கிய தேவர்கள் ஆகிறார்கள். வியாழக்கிழமை வலம் வந்தோம்னா தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் எஜமானர் ஆகிறார்கள். வெள்ளிக்கிழமை வலம் வந்தோம்னா மகாலட்சுமியை சேரும் விஷ்ணு பதத்தை அடைகிறார்கள். சனிக்கிழமை வலம் வருகிற போது நவகிரகங்களும் 11ஆம் இடத்திலிருந்த நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கிறார்கள்.